தமிழ்நாடு முழுவதும் சுட்டெரிக்கும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் அரசியல் கட்சிகளின் வேட்பாளர்கள் தீவிர வாக்கு வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். கோவை தொகுதி திமுக வேட்பாளர் கணபதி ராஜ்குமார் சாய்பாபா காலனி சுற்றுவட்டார பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது பொதுமக்களிடம் பேசிய அவர், மூன்றாண்டு கால திராவிட மாடல் அரசின் திட்டங்கள் மக்களை சென்றடைந்துள்ளதாக கூறினார். ஆனால் பத்தாண்டு காலம் ஆட்சி செய்த பாஜக எந்த வாக்குறுதியையும் நிறைவேற்றவில்லை என அவர் குற்றம் சாட்டினார். பாஜகவினர் ஓட்டு கேட்டு வரும்போது பொதுமக்கள் அவர்களிடம் கேள்வி எழுப்ப வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
பத்தாண்டு காலமாக ஆண்ட பாரதிய ஜனதா கட்சி நமக்கு என்ன செய்தது என்றால் ஒன்றுமே செய்யவில்லை. அவர்கள் கொடுத்த வாக்குறுதிகள் எதையும் நிறைவேற்றவில்லை. சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு ஆயிரத்தி நூறு ரூபாயில் இருக்கிறது. பெட்ரோல் விலை கட்டுக்கடங்காமல் போய்கொண்டிருக்கிறது. நூறு ரூபாய் தொட்டிருக்கிறது. அதற்கு மேலும் போகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படி ஒவ்வொன்றாக சொல்ல சொன்னதை எதுவுமே அவர்கள் செய்யவில்லை.
விருதுநகர் தொகுதி தேமுதிக வேட்பாளர் விஜய பிரபாகரன் சிவகாசி சுற்றுவட்டார பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அவரை ஆதரித்து பேசிய அதிமுக முன்னாள் அமைச்சர் ராஜேந்திர பாலாஜி, எந்த கெட்ட பழக்கமும் இல்லாத விஜய பிரபாகரனுக்கு மக்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். தொடர்ந்து பேசிய விஜய பிரபாகரன், தமது தந்தை விஜயகாந்த் மறைந்து நூறு நாட்கள் கூட நிறைவடையாத நிலையில் மிகப்பெரிய பொறுப்பை கவனிக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளதாக கூறினார்.
பிறருக்காக அள்ளி கொடுக்கின்ற எண்ணம் படைத்தவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய புதல்வர் அருமையானவர், அன்பானவர், பண்பானவர், பாசமானவர், படித்தவர். எந்த விதமான சென்னையிலே வாழ்ந்தாலும் வெளிநாட்டில் படித்திருந்தாலும் கிராமப்புற மக்களோடு அன்பாக பழகியவர். எந்த விதமான கெட்ட பழக்கமும் இல்லாமல் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே உலகத்திலே வாழ்வது மிக கடினம். அதிலே இவர் சிறப்பானவராக இருக்கிறார். எல்லோரிடத்திலும் நாங்கள் கேட்டுவிட்டோம்.
திருவள்ளூர் தொகுதியில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் சசிகாந்த் பூவிருந்தவல்லி ஒன்றியத்திற்கு உட்பட்ட காட்டுப்பாக்கம், சென்னீர்குப்பம், பாரிவாக்கம், நசரத்பேட்டை உள்ளிட்ட பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கொளுத்தும் வெயிலில் திறந்த வேனில் சென்றவாறு ஆதரவு திரட்டிய அவருடன் முன்னாள் அமைச்சர் நாசர், எம்எல்ஏ கிருஷ்ணசாமி ஆகியோரும் கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். செல்லும் இடங்களில் எல்லாம் ஆளுயர மாலை அணிவித்தும் ஆரத்தி எடுத்தும் காங்கிரஸ் வேட்பாளருக்கு பொதுமக்கள் வரவேற்பு அளித்தனர்.
மலர் தூவி வரவேற்கிறார்கள். மகளிருக்கு நன்றி, நன்றி அம்மா, நன்றி, நன்றி. காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய வெற்றி வேட்பாளர் வாக்கை கைச்சின்னத்திலே வாக்களித்து வெற்றி பெற செய்யும்படி தங்களை இருவரும்.
நீலகிரி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் ஒன்றிய அமைச்சர் எல் முருகன் அவிநாசி சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பிரச்சாரம் மேற்கொண்டார். திறந்த வேனில் நின்றபடி ஆதரவு திரட்டிய அவர் தெலுங்கு மொழி பேசும் மக்கள் வசிக்கும் பகுதிகளில் அவர்களின் தாய்மொழியில் பேசி வாக்கு சேகரித்தார்.
సిలిండర్ ఉందా మీట? మీట ఉంటుందా లేదా? సతీష్ చెప్పాలా?
సిలిండర్ ఉంది. రేషన్ కடையில ఐ- ఐదు కిలో అరిసి ఒక కిలో ప- పరుపు ఇచ్చారా? ఇస్తారా? ఇలవసముగా మోడీజీ ఇచ్చేది ఐదు కిలో బియ్యం, ఒక కిలో పప్పు మనకి ఫ్రీగా ఇస్తారు.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.